இறைவனே உணவின் ஆதாரம். ஒருவர் ஒருவரை பார்த்து இது என்ன என்றார்கள். அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, இது கர்த்தர் உங்களுக்கு புசிக்க கொடுத்த அப்பம். யாத்திராகமம் 16:15. நாம் ஆராதிக்கும் ஆண்டவர் நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் செய்ய வல்லவர். எபேசியர் 3:20. எனவேதான் அவர் நம்மை படைப்பதற்கு முன்பே நமக்கு தேவையான உணவுப் பொருட்களை நிறைவாய் படைத்து வைத்திருக்கின்றார். அமெரிக்க இயற்கை எழுத்தாளர் மைக்கேல் போலன் அவர்கள் இப்படியாக எழுதியுள்ளார்: இன்றைய உலகில் உணவும் இருக்கின்றது, உணவை போன்ற பல பண்டங்களும் இருக்கின்றது என்று. மனிதனுடைய வாழ்வு இயற்கையோடு தொடர்புடையது. உணவு, உறைவிடம், நீராதாரம், படைப்புகள் அனைத்தும் மனுகுலத்திற்கு இறைவன் அருளிய மாபெரும் அருள்கொடைகள் ஆகும். இவை அனைத்திற்கும் ஆதாரம் கடவுள் ஆவார். யாத்திராகமம் 16:12 கர்த்தர் மோசேயிடம், இஸ்ரவேல் புத்திரர் முறுமுறுப்புகளை கேட்டிருக்கின்றேன். நீ அவர்களோட பேசி, நீங்கள் சாயங்காலத்தில் இறைச்சியை புசித்து விடியற் காலத்தில் அப்பத்தால் திருப்தியாகி நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்றார். ஏன் இதனை கடவுள் மோசேயிடம் கூறினார் என்றால், இஸ்ரவேலர்கள் இறைவனே நாம் உண்ணும் உணவின் ஆதாரம் என்பதை அறியாமல் கிடைத்த உணவில் திருப்தி கொள்ளாமல் ஆண்டவருக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். கடவுள் எப்போதும் தம் ஜனத்தின் தேவைகளை நன்கு உணர்ந்து தாராளமாய் வழங்குகின்றார். உபாகமம் 32:13, 14 ஆகிய வசனங்களில் நாம் வாசிக்கும் போது அவர்களுக்கு மிக சிறந்த சத்து பொருட்களை வழங்குகிறார் என்பதை அறிய முடிகின்றது. இந்த இஸ்ரவேலர் முறுமுறுத்த போதும் உணவிற்கு ஆதாரமான கடவுள் அவர்கள் விரும்பிய உணவால் அவர்களை திருப்தி அடைய செய்தார். அன்புமிக்கோரை, நாம் வழிபடும் கடவுள் நம்மை அனுதினமும் நிறைவாய் போசிக்கின்ற கடவுள். களஞ்சியங்கள் தானியத்தினாலும் நிரம்பியிருக்கும், ஆலைகளில் திராட்சரசமும் எண்ணெயும் வழிந்தோடும் என்று யோவேல் 2:24 வாக்கு பண்ணியிருக்கின்றார். உச்சிதமான கோதுமையினாலும் கன்மலையின் தேனினாலும் உன்னை திருப்தியாக்குவேன் என சங்கீதம் 81:16 சொல்லியிருக்கின்றார். ஆக நம் கடவுள் மொத்தமாய் நமக்கு தராவிட்டாலும் நித்தமும் நம்மை நிறைவாய் போசிக்கின்றவர் என்பதை உணர்ந்து செயல்படுவோம். செபம். உணவு வழங்கி ஆசீர்வதிக்கும் ஆண்டவரே, உமது படைப்புகள் அனைத்தையும் பண்புடன் பாதுகாத்து பலனடைந்திட துணை செய்யும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.